வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். அம்பேத்கர் விவகாரத்தை பத்தி தான் இந்த பதிவில் நாலஞ்சு பாயிண்ட்ஸை நம்ம பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் என்னன்னா, தமிழக பாஜக மாநில தலைவர் ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காரு. இந்தி கூட்டணி இப்போ கொந்தளிக்கிறீங்களே, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி தான் நடந்துச்சு மத்தியில. அப்போ என்சிஇஆர்டி புத்தகத்துல அம்பேத்கரை எவ்வளவு எவ்வளவு அவதூறுபடுத்துற மாதிரி நீங்க கார்ட்டூன் வந்து இருந்துச்சு தெரியுமா? புத்தகத்துல இருந்துச்சு. என்சிஇஆர்டி பதினொன்றாம் வகுப்பு என்சிஇஆர்டி புத்தகத்துல ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல அம்பேத்கரை அவதூறுபடுத்துற மாதிரியான கார்ட்டூன் இருந்துச்சா இல்லையா? யாருடைய ஆட்சியில இருந்துச்சு? திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில இருந்துச்சு. அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க ரொம்ப காலதாமதம் வந்து பண்ணிட்டாரு, மூணு வருஷம் வந்து எடுத்துக்கிட்டாரு. நத்தை வேகத்துல தான் வந்து அவரு இந்திய அரசமைப்பு சட்டத்தை வந்து அவர் உருவாக்குனாரு அப்படிங்கிற மாதிரி கொச்சையாக ஒரு கார்ட்டூனை வந்து வெளியிட்டு இருந்தாங்க, புத்தகத்துல இருந்துச்சு. இப்போ அதுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. இது டாபிக் ஒன்னு. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? பிரைம் மினிஸ்டர் மோடி சொன்னார்ல, இரண்டு தேர்தலில் காங்கிரஸ் அம்பேத்கரை தோற்கடிச்சிச்சு, ஜவஹர்லால் நேரு அம்பேத்கருக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணாரு அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் மோடி சொன்னார்ல, அதை கொஞ்சம் நம்ம தேடி பார்க்கும்போது ஷாக்கிங்கான சில தகவல்கள் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கிறாரு அம்பேத்கர் அவர்கள். எந்த தொகுதியில போட்டிடுறாரு தெரியுமா? நார்த் மும்பை தொகுதியில போட்டிடுறாரு. அப்ப அம்பேத்கருக்கு எதிராக காங்கிரஸ் யாரை தெரியுமா வேட்பாளராக நிப்பாட்டுறாங்க? யாரை நிப்பாட்டுறாங்கன்னா, அம்பேத்கருடைய பர்சனல் அசிஸ்டண்டாக இருந்த ஒருத்தரை காங்கிரஸ் வேட்பாளராக நிப்பாட்டுறாங்க. கடந்த காலத்துல அம்பேத்கருக்கு அசிஸ்டண்டாக இருந்த ஒருத்தரை, பிஏவாக இருந்த ஒருத்தரை வேட்பாளராக நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டி அம்பேத்கரை தோற்கடிக்க வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தோற்கடிக்கப்படுறாரு. நாராயண் கஜ்ரோல்கர் அப்படிங்கிறவர் பிஏவாக இருந்தார் அம்பேத்கர்கிட்ட. அவரை வேட்பாளராக நிப்பாட்டி பதினஞ்சாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அம்பேத்கரை தோற்கடிக்க வைக்கிறாங்க. இது பண்ணது காங்கிரஸ். எதுக்காக அம்பேத்கருடைய பிஏவை வேட்பாளராக நிப்பாட்டணும்? ஏன்னா அம்பேத்கரை அவதூறுபடுத்தணும். அம்பேத்கரை வந்து அவங்க வந்து இப்படிதான் அம்பேத்கரை வந்து அவங்க ஹர்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இப்ப பதிவு போடுறாங்க. அடுத்து இன்னொரு விஷயம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல ஒரு பை எலெக்ஷன் வருது. அந்த பை எலெக்ஷன்ல பாந்தாரா தொகுதியில போட்டிடுறாரு அம்பேத்கர். அந்த எலெக்ஷன்லையும் பை எலெக்ஷன்லையும் காங்கிரஸ் அம்பேத்கரை தோற்கடிக்கிறாங்க. மூன்றாவது பிளேஸ்க்கு அம்பேத்கர் வந்து போகிறாரு. அப்போ இதுதான் காங்கிரஸ் அம்பேத்கருக்கு செய்த மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சாம் பிட்ரோடோ இருக்காரு தெரியுமா? ராகுல் காந்திக்கு ஆலோசகராக இருந்தவர், காங்கிரசுடைய அயலக அணியுடைய தலைவராக இருக்கிறவர் தான் சாம் பிட்ரோடோ. நம்ம பார்த்திருப்போம். அவரு சில நாட்களுக்கு முன்பாக சமூக வலைதளத்துல ஒரு பதிவு போடுறாரு. என்ன பதிவுனா, who contributed more to the constitution and its preamble.
அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டுட்டு நேரு நாட் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போடுறாரு சாம் பிட்ரோடோ. அதாவது நம்ம இந்திய அரசமைப்பு சட்டம் மற்றும் அதனுடைய பிரியாம்பலுக்கு யார் அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணது அப்படின்னு கேட்டுட்டு நேரு தான் அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணாரு, அம்பேத்கர் இல்லை அப்படின்னு சாம் பிட்ரோடோ பதிவு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் Ambedkar is the father of the Indian constitution is the biggest falsification of our country's modern history அப்படின்னு சாம் பிட்ரோடோ எழுதியிருக்காரு. என்னன்னா ஃபாதர் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் யாரு? அம்பேத்கர். சின்ன குழந்தை கூட தெரியும். இதுதான் நம்ம இந்தியாவுடைய நம்ம நாட்டுடைய மாடர்ன் ஹிஸ்டரியில மிகப்பெரிய பொய் அப்படின்னு சொல்லிட்டு சாம் பிட்ரோடோ குறிப்பிட்டிருக்காரு, காங்கிரஸ்ல இருக்கிற முக்கியமான தலைவர். இப்படி நீங்க அம்பேத்கரை அவதூறாக இப்ப வரைக்கும் பண்ணிக்கிறீங்க. இதை பார்லிமெண்ட்ல சொன்னா திரித்து வீடியோவை எடிட் பண்ணி அம்பேத்கரை பாஜக வந்து இழிவுபடுத்திருச்சு அப்படின்னு ஒரு பாலிடிக்ஸ் வந்து பண்றீங்க அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. இப்ப இந்த டாபிக் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேச பொருளா மாறி இருக்கு. தமிழ்நாடு பாலிடிக்ஸ் மட்டும் இல்ல, இந்தியன் பாலிடிக்ஸ்ல தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் திமுக எம்பிக்கள்லாம், திமுக கூட்டணி கட்சி எம்பிக்கள்லாம் அங்க பாராளுமன்ற வளாகத்துல கோஷம் போட்டுக்கு இருக்காங்க. பாஜக என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, ஒரு பக்கம் congress அம்பேத்கரை தேர்தலில் தோற்கடிக்க சதி செஞ்சுச்சு, இன்னொரு பக்கம் பெரியாரை திமுக நீங்க ஃபாலோ பண்றீங்களே, பெரியாரை ஃபாலோ பண்ணக்கூடிய திமுக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல பெரியாரு அம்பேத்கர் எழுதின இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் இருக்குல்ல, இந்திய அரசமைப்பு சட்டத்தை எரிக்கக்கூடிய போராட்டத்தை அவர் வந்து பண்ணாரு. அப்போ பெரியாரை ஃபாலோ பண்ணக்கூடிய திமுகவும் அம்பேத்கரை தேர்தலில் தோற்கடிக்க சதி செய்த காங்கிரஸும் இன்னைக்கு அம்பேத்கருக்கு ஆதரவாக இப்படி போராடுறதை பார்க்கும்போது, அம்பேத்கர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு போராடுறதை பார்க்கும்போது இது அப்பட்டமான நாடகம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இந்த டாப்பிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.